நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
இந்த உலகத்துல நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரது நட்பு மட்டும் தாங்க. நட்புங்கிறது ஒரு நல்ல ஆரோக்கியம் மாதிரி. இன்னைக்கு நம்ம நல்ல ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளால நீண்ட நாள் வாழலாம். ஆனா அதையே இழந்த பிறகுதாங்க அதோட அருமையே நமக்கு தெரியும். ஒரு பொன்மொழி சொல்றேன், உன் நண்பனுக்காக எதை வேண்டுமானாலும் நீ விட்டு கொடு, ஆனால் ஒரு பொழுதும் உன் நண்பனை விட்டு கொடுக்காதே. இதை விட நட்பு தான் சிறந்ததுன்னு சொல்ல வேற என்னங்க வேணும்? ஒரு கவிதை சொல்றேன். வாழ வைக்கிறான் இறைவன், வாழ தெரிந்தவன் மனிதன், விழ வைப்பான் துரோகி, தூக்கி விடுபவன் தான் நல்ல நண்பன். அதனாலதான் இப்ப அவனை நம்ம எப்படி தெரியுமா உரிமையா கூப்பிடுறோம்? நண்பேண்டான்னு கூப்பிடுறோம். அதே இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் எப்படி தெரியுமா? என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான் சொல்லும் போதே இவ்வளவு சந்தோஷமா இருக்கே. அந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருந்தா எப்பவுமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தாங்க. காதல் இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு ப்ளூடூத் மாதிரி. ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்தா கனெக்ட் ஆயிடும். கொஞ்சம் விலகினாலும் மத்த டிவைஸ சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறது ஒரு நெட்வொர்க் மாதிரிங்க. நாங்க எங்க போனாலும் எங்க கூடவே வரும். அதுக்கு no recharge, no roaming, no signal problem.
காதல் எப்படி தெரியுமா? நெட்வொர்க் மாதிரி கிடையாது, உள்ள போடுற சிம் கார்டு மாதிரி.
சொல்லுங்க.
இல்லைன்னா எவன் கூடயும் பேச முடியாது.
காதலும் கத்திரிக்காவும் ஒண்ணுதாங்க. ஒத்துக்கிட்டா அது எனர்ஜி, ஒத்துக்காட்டி அது அலர்ஜிங்க. உங்களுக்கு கூட்டு குடும்பம் இருக்கா, உங்களுக்கு கூட்டு குடும்பம் இருக்கான்னு கேட்டாங்க. இன்னைக்கு கூட்டுனாலே குழப்பம் தாங்க. அது அரசியலா இருந்தா என்ன, குடும்பமா இருந்தா என்ன. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு கூட தீர்வு இருக்குங்க. ஆனா இந்த மாமியார் மருமக பிரச்சனைக்கு என்னைக்குமே தீர்வே கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையில மகிழ்ச்சி தருவது நட்பு மட்டும் தாங்க.
Mumbai is famous for information technology. Man is famous for love psychology. ஒரு தாயின் தகப்பனால ஒரு பொண்ணையும் ஆணையும் கல்யாணம் பண்ணி தான் வைக்க முடியும். ஆனா புரிய வைக்க முடியாது. காதல் புரிய வைக்குங்க. காதல் இல்லாம வாழ்க்கை இருக்காங்க. சில் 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 சில்லலா, சொல் சொல் நான் வெண்ணிலா, நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, நீ காதலா இல்லை மோதலா. காதலிச்சு பார்த்தாதாங்க தெரியும். காதல்லாம் என்ன மாதிரி யூத்துக்கு தான் தெரியும். டெலிபோன் பூத்துக்கு எப்படி தெரியும்?
இப்ப வரைக்கும் காதலிச்சுட்டே இருக்காங்க போல இருக்கு அவங்க.
ஒரு நிமிஷம் நல்லா பாருங்க. காதலிச்சா இப்படிதான் புத்தி பேதலிச்சு இளமைன்னு பேச சொல்லும்.
காதலுக்கெல்லாம் புது புது டெபினிஷன் நம்ம ஆள் வச்சிருக்கான். இப்ப காதலோட வார்த்தை என்ன? லவ் இல்லையா? இந்த லவ்வுக்கு ஒரு விளக்கம் இருக்கு தெரியுமா? எல் ஃபார் லிசன். அழகான ஃபிகர் என்ன சொல்லுதுன்னு கவனமா கேட்கணும். ஓ ஃபார் அப்சர்வ். நல்லா கவனி. அந்த புள்ளைக்கு அண்ணன் தம்பி இருக்கானா? அருவாளோட வருவானா? அப்பா மீசக்காரனா? அப்படின்னு அப்சர்வ் பண்ணணும். We for verification. எல்லாத்தையும் டிக் அடிக்கணும். கண்கள் ஓகே, ஃபிகர் ஓகே, டிக் அடிச்சா இ ஃபார் என்ஜாய்.
உலகத்துல எந்த டிக்ஷனரிலையும் கிடைக்காத வார்த்தை காதலுக்கு விளக்கம். L listening, O observe, V verification, E enjoy. தப்பா படிச்சுட்டு வந்திருக்கா, வாத்தியார் உனக்கு சரியா கத்து கொடுக்கல. எல் லூசு பயலா அலைவ, ஓ ஓட்ட திருவோடு கூட உனக்கு கிடைக்காது, வி வெறி நாய் மாதிரி ரோடு ரோடா அலைவ, இ யமதர்மன் கடைசியா உன்னை வாடா தம்பி இதுதான் உனக்கு டிக்கெட்டுன்னு குடுக்கற இடம்.
பாப்பா பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா? தாட பேச தெரியாத சக்களத்தி கொய்யா மரத்துல ஏறி உய்யா உய்யான்னு குதிச்சாலாம்.
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவியை ஏன் சீண்டுவானே, அது ஏன் கொண்டைய கொண்டைய ஆட்டிட்டு கொத்த வருவானேன்னு கேக்குறேன் நானு.
என் கூட ட்ரெயின்ல ஒரு அண்ணாச்சி வந்தாரு. நான் மட்டும்தாங்க சத்தியமா தமிழ்ல பேசுறேன். அம்புட்டு பேரும் படா படா பேச்சுல பேசுறாங்க. நான் சோடா சோடா புள்ள, எனக்கு என்னங்க தெரியும்? முழிச்சு முழிச்சு பாத்துக்கினே இருக்கேன். அம்புட்டும் படா படா ஹிந்தியில பேசுது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, ரெண்டு லவர் இருந்துச்சு. ஒண்ணு குஜராத்தி, ஒண்ணு தமிழு. இது தமிழுல செப்புது, அது குஜராத்தில அப்புது. ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க தமிழர்கள். ஆகா தமிழ் பேசுறாங்களேன்னு கொஞ்சோண்டு புளியோதரை கேட்டு வாங்கி சாப்பிட்டனா அப்படியே பைய கேட்டேன், உங்க மனைவி என்ன அழகா சமைக்கிறாங்க, உங்க மனைவியை பற்றி ஒரு வரி சொல்லுங்களேன்னு. உடனே அவர் சொன்னாரு, என் மனைவி திருக்குறள் மாதிரினாரு. ஓ வெரி கிரேட் அப்படின்னு. ஆமா, திருக்குறளும் 2 அடிதான், என் பொண்டாட்டி 2 அடியில எல்லாத்தையும் விளக்கிடுவான்னாரு. லவ் பண்ணிட்டு கல்யாணம் முடிச்சா அடி வாங்க மாட்டீங்க. லவ் பண்ணாம கல்யாணம் முடிச்சீங்கன்னா கும்மு கும்முன்னு கும்முவா, டம்மு டம்முன்னு அப்புவா. எங்க அப்பட்ட இருந்து 10,000 வாங்கினேல அதுக்கு ஒரு கும்மு, பீரோ வாங்கினேல அதுக்கு ஒரு கும்மு. என்னங்க நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?